அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இரண்டாவது மாதமான இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். ராஜம் மேட்ரிமோனி அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படி இல்லைன்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். மீனத்தை பொறுத்தளவுல உங்களுடைய ஜென்மத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான், ஏழாம் இடத்துல கேது பகவான். இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல பத்தாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் கன்ஜெக்ஷன், பதினோராம் இடத்துல சூரியன் புதன் கன்ஜெக்ஷன், பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான். இந்த மாதத்துல மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன் செவ்வாய் இது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும். அதன் வகையில இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து உடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு செவ்வாய் பகவான் டிரான்சிட் ஆயிடுவாரு. ஸோ செவ்வாய் பகவானை தொடர்ந்து சுக்கிர பகவானும் மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து உடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அதே போல இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இருந்து சூரியன் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து பனிரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. சனியோட போய் இணைஞ்சிருவாரு. மேலும் புதன் சஞ்சாரமும் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இருக்கும். இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்களை டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா நம்ம ஃபேமிலி எடுத்துக்கிட்டோம்னாக்கா ரெண்டாம் இடத்துல குரு சிறப்பு தான். பட் ஆனா ஃபேமிலியில ஒரு சில கமிட்மெண்ட் இருக்கு, கடன் சுமை இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க ஃபுல்ஃபில் பண்றதுக்காக முயற்சிகளை பண்ணிட்டு இருக்கீங்க. பட் ஆனா ஓவராலா குடும்பத்துடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குது. குடும்பம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. குடும்பத்துல நிறைய தடை தாமதம் இருந்தாலும் அதெல்லாம் மேனேஜ் பண்ணி முன்னேறீங்க. ஜென்மத்துல இருக்கிற ராகு பகவான் ஒரு சில குழப்பங்களை அப்பப்போ உங்களுக்கு கொடுக்குறாரு. ஸோ அது கொஞ்சம் உங்களுக்கு மனக்கவலைகளை ஏற்படுத்துது. பட் ஆனா ஃபேமிலி சம்பந்தமா பார்க்கும்போது பெரிய அளவுல பிரச்சனைகள் எதுவும் இல்லை. குடும்பத்துல ஒரு சுப விசேஷங்கள் நடைபெறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு மாதமா இருக்கும். அது மட்டும் இல்லாம செவ்வாய் இந்த மாதத்துல பத்தாம் இடத்துலயும் மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. ஸோ செவ்வாய் சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. குடும்பத்தால லாபங்கள், குடும்ப வகையில வளர்ச்சி, ஆதாயம் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததான் திருமண முயற்சி இந்த மாதத்துல கைக்குடி வருமா, ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரபிள்லாம் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்தளவுல மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல புதன் சஞ்சாரம் பதினோராம் இடத்துல இருக்கும். அதுலயும் கேது பகவான் ஏழாம் இடத்துல. ஏழுல கேது இருந்தாலே இந்த திருமண முயற்சியில தடை தாமதம் அப்படி இல்லைன்னா ஒரு சில மன உளைச்சல், கவலை இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல இந்த மாதத்துல குரு ரெண்டாம் இடத்துல, சூரியன் சஞ்சாரம் பதினோராம் இடத்துல. இந்த திருமண முயற்சியில தடை தாமதத்தோட நல்ல செய்திகள்லாம் கிடைக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா எதுல நீங்க ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும்னாக்கா உங்களுடைய ஜாதகத்தையும் உங்க பார்ட்னரோட ஜாதகத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது, horoscope பை மேட்ச் பண்ணி பார்க்கும்போது பொருத்தங்கள்லாம் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுல மட்டும் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா இந்த மாதத்துல திருமண முயற்சியில நல்ல செய்திகள் கிடைக்கும். அடுத்தா திருமணமானவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாகவே ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது வரும்போது இந்த திருமண வாழ்க்கையில ஒரு சில குழப்பங்களை ஏற்படுத்துது. அதன் வகையில இந்த மாதத்தை பொறுத்தளவுல திருமண வாழ்க்கை சார்ந்த எல்லா விஷயத்திலும் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையோட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லது. இந்த வாக்குவாதங்களை தவிர்த்துறது நல்லது. ரெண்டுல குரு இருக்காரு, என்னதான் பிரச்சனை வந்தாலும் பேசி சமாளிச்சிடுறீங்க. பட் ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை, மன வருத்தம் வாழ்க்கை துணையால ஏற்பட்டு நீங்கலாம். மேலும் ஏழாம் இடத்துல கேது இருக்கும்போது வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். ஏதோ ஒரு வகையில ஒரு சில வருத்தங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே விழிப்புணர்வோட செயல்படுங்க. வாழ்க்கை துணை, குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கணும். அடுத்ததா குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இந்த மாதம் ஃபேவரா, பிள்ளைகளுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் இந்த மாதத்துல அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையால ஐந்தாம் இடத்தை பார்ப்பாரு. மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சப்தம பார்வையால பார்ப்பாரு. அதுலயும் சூரியன், புதன் இந்த கிரகங்களை ஐந்தாம் இடத்தை பார்க்குது. ஆகவே இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில விரய செலவுகள், மருத்துவ செலவுகள்லாம் வந்துட்டு போகலாம். குழந்தை பாக்கியத்துல ஒரு சில தடை தாமதம், மன வருத்தம், மனக்கவலை இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா ஒரி பண்ண வேண்டாம், ரொம்ப கவலைப்படாதீங்க. இது தற்காலிகமான சின்ன சின்ன தாமதத்தை தான் ஏற்படுத்துது. பட் ஆனா அது ஆட்டோமேட்டிக்கா நிவர்த்தி ஆயிடும். மேலும் இந்த காலகட்டத்துல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். பிள்ளைகளோட அந்த நேரத்துல வாக்குவாதம், பிரச்சனை, சண்டை சச்சரவு இதெல்லாம் வந்துட்டு போகலாம். ஏன்னா செவ்வாய் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லா இப்போ உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து மேல பதியுது. இந்த நேரத்துல பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். பிள்ளைகளுடைய உறவு நிலையில கவனமா இருக்கணும். ஏதாச்சும் உங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த வகையில ஓரளவுக்கு ஃபேவரான ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்தா கெரியர் லைஃப் நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுடைய தொழில், உத்தியோகம் இந்த மாதத்துல எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் கன்ஜெக்ஷன் மாதத்துடைய ஸ்டார்டிங்ல இருக்கும். இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இந்த சுக்கிரன் செவ்வாய் எல்லாம் அப்படியே பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடும். கெரியர் வைஸா எந்த பிரச்சனையும் இல்லை. கெரியர் வைஸா இந்த மாதத்துல சின்ன சின்ன பணிச்சுமை, சின்ன சின்ன மாற்றம், சின்ன சின்ன தடை தாமதம் வந்துட்டு போகலாம். பட் ஆனா மேஜரா எந்த பிரச்சனையும் இல்லை. உத்தியோகத்துல இருந்து வந்த பணிச்சுமையெல்லாம் ஓரளவு குறையுது. உத்தியோகத்துல உங்களை எதிர்த்தவங்க எல்லாம் இப்போ உங்களுக்கு ஃபேவரா மாறுறாங்க. உத்தியோகம் சார்ந்த வகையில மகிழ்ச்சி, ஆனந்தம் இதெல்லாம் கிடைக்குது. ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்துல மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு ஒரு சாதகமான காலகட்டம். சூரியன் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்ப சாதகமா இருக்காது. ஆகவே மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் உத்தியோகம் சார்ந்த வகையில ஃபேவர் தான். மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல பன்னிரெண்டாம் இடத்துக்கு சூரியன் போயிடுறாரு. நீங்க எடுக்கிற நல்ல விஷயம்லாம் வெற்றி, கெட்ட விஷயம்லாம் தோல்வி அப்படி நீங்க எடுத்துக்கணும். சனியோட போய் இணைகிறாரு. மேல அதிகாரிகளோட ஒரு சில தொந்தரவுகள் இருக்கலாம். அப்படின்னா உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்க உங்களுக்கு கட்டுப்படாம போகலாம். ஸோ அது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. எல்லார்ட்டையும் கொஞ்சம் லிமிட்டா வச்சுக்கிறது நல்லது. சக ஊழியர்களோட கொஞ்சம் லிமிட்டா, ரொம்ப அதிகமா பேசாம லிமிட்டா வச்சுக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த பிப்ரவரி மாதத்துல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு ஏற்படுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த மாதத்துல முயற்சிகளை நம்பிக்கையோட தொடருங்க. குழப்ப நிலையிலிருந்து வெளில வந்துருங்க. நிறைய குழப்பம் இருக்கும். எதை சூஸ் பண்றதுங்கிற குழப்பம் நிறைய வரது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே குழப்பத்தை தவிர்த்துட்டு முயற்சிகளை தொடருங்க, செயல்பாடுகள் இறங்குங்க, அதுல டெஃபினட்டா வெற்றி கிடைக்கும். ஸோ வேலை வாய்ப்புலையும் சாதக போக்கு இந்த மாதத்துல இருக்கு. அடுத்ததா பிசினஸ். பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, பிசினஸ்ல நல்ல வளர்ச்சி இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு ஏற்ற வருடம் இந்த வருடம் கிடையாது. இந்த மாதத்தை பொறுத்தளவுல பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் ஒரு சிலருக்கு வரும். ஏன்னா பத்தாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய், அது அப்படியே ஒரு மாதிரி உங்களை குழப்பத்திலேயே உங்களை அமுத்தி வச்சிருக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கு. எதை தேர்ந்தெடுக்கிறதுங்கிற ஒரு குழப்பம் வரும். ஏன்னா ஜென்ம ராகு குழப்பத்தை தொடர்ச்சியா கொடுக்கும். ஆகவே தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இப்போதைக்கு எதுவும் வேண்டாம், பெருசா ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம். தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு சரியான ஒரு காலகட்டம் கிடையாது. மேலும் இந்த உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும், தொழிலை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கும் சாதகமான காலகட்டம் இல்லை. இப்ப என்ன இருக்கோ அதை அப்படியே நகர்த்திட்டு போறது நல்லது. இப்ப இருக்கிறத கண்டினியூ பண்ணுங்க, இதுவே எந்த பிரச்சனையும் இல்லாம தான் போயிட்டு இருக்கு. நீங்க ஏதாச்சும் புதுசா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றேன்னு இறங்கி ஏதாச்சும் பிரச்சனை இழுத்து போட்டுக்க வேண்டாம். ஆகவே தொழில் உத்தியோகம் இப்ப இருக்கிறத கண்டினியூ பண்ணீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, அது மாட்டுக்கும் ஒரு ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும். ஏதாச்சும் முயற்சி பண்றேன், நான் அதை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இறங்குனீங்கன்னா ஒரு சில குழப்பங்களை ஏற்படுத்தி விடுறது வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுல கொஞ்சம் கிளியரா செயல்பட்டீங்கன்னா தொழில் உத்தியோகம் இந்த மாதத்துல சிறப்பு. அடுத்து அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலை இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பதினோராம் இடத்துல மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சூரியன் புதன் ரொம்ப ஃபேவரா இருக்காரு. இந்த மாதத்தை பொறுத்தளவுல மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வாழ்க்கை துணையால ஆதாயம், வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி, ஆனந்தம் இதெல்லாம் கிடைக்கலாம். மேலும் ஒரு சிலர் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இன்னும் ஒரு சிலர் வந்து கடனை கட்டுற முயற்சியில இருப்பாங்க. பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கும்போது கடன் அடைபடுறது அப்படின்னா கடன் வாங்குறது இந்த முயற்சியில ஏதோ ஒரு வழியில பிரயாணம் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த மாதத்துல பண வரவு இருக்கு. பட் ஆனா மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல விரைய செலவு, அதுக்கான விளைய செலவு தொடர்ச்சியா காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா பனிரெண்டுக்கு சூரியன் டிரான்சிட் ஆயிடுவாரு, சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல. ஆகவே தொடர் விரைய செலவுகள் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். சங்கிலி மாறி ஒன்றன் பின் ஒன்றா ஏதாச்சும் விரைய செலவு வந்துகிட்டே இருக்கும். நீ என்ன எந்த அளவுக்கு செலவு பண்ணாலும் பத்தாது இந்த நேரத்துல. ஆகவே விரய சனி காலகட்டம், அதுலயும் சூரிய பகவான் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல விரயஸ்தானத்துல. ஸோ இது விரயத்தை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, கடன் சுமையை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஓவராலா பார்க்கும்போது பொருளாதார நிலையில ஒரு ஸ்டேபிள் இல்லை, ஒரு ஸ்டேபிளா ஒரு நிலையான ஒரு பொருளாதாரம் இல்லை. அப்படியே வருது செலவாகுது, வருது செலவாகுது, அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு. ஸோ பொருளாதாரத்தை சரியா ஹேண்டில் பண்ணணும். கையில எதுவும் பணமா வச்சுக்கூடாது, அது விரயமா போயிடும். ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததான் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்தளவுல சூரியன் சஞ்சாரம் மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஃபேவரா இருக்கு. ஸோ மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான், சனியோட சூரியன் இணையறாரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தோட ஸ்டார்டிங்ல செவ்வாய் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பாரு. இல்ல செவ்வாய் பாக்குறது கொஞ்சம் பேடான இன்ஃபுளுன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா ஏதாச்சும் ஒரு விஷயத்துல கோபம் வருது, சின்ன விஷயத்துக்கு ரொம்ப ரியாக்ட் ஆகுறது, உணர்ச்சி வசப்படுறது. ஸோ இதெல்லாம் இந்த மாதத்துல ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் ஒரு சிலருக்கு மனப்பதட்டம், மனக்கவலை, குழப்ப மனநிலை, ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு நினைச்சு யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, உடல் ஆரோக்கிய ரீதியா ரொம்ப வீக்கா ஃபீல் பண்றது, ஒரு சிலருக்கு இந்த ரத்த சம்பந்தமான பிணிகள் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுல நீங்க மேஜரா கவனம் செலுத்தணும். அதே சமயத்துல ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சிறப்பா இருக்காரு. உடல் ஆரோக்கிய ரீதியா தொடர் நிவர்த்திகளை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. கேது இப்பதான் டிரான்சிட் ஆகி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல போய் பொசிஷன் ஆயிருக்கு. ஸோ போன மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் மீனத்துக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா இருந்திருக்கும். மேஜரா இருந்த பழைய பிரச்சனை, போன வருடத்துல கிரியேட் ஆன பிரச்சனைக்கு இப்போ நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கும், இப்போ ஒரு நிவர்த்தி கிடைச்சிருக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியா இப்போ கொஞ்சம் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இம்ப்ரூவ் ஆயிருப்பீங்க. மேலும் எட்டாம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய சப்தம பார்வையில பார்த்துட்டு இருக்காரு. ஆகவே உடல் ஆரோக்கிய ரீதியா தொடர் வளர்ச்சி, தொடர் முன்னேற்றம் இதெல்லாம் இருக்கு. பட் ஆனா மாதத்துடைய ஸ்டார்டிங், மாதத்துடைய எண்டிங்ல கொஞ்சம் கொஞ்சம் உடல் ஆரோக்கிய ரீதியா பேசிக்கா வர சின்ன சின்ன உபாதைகள் அப்பப்போ வந்துட்டு போகலாம். மேலும் இந்த மாதத்துல இந்த வயிறு சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா கேது ஏழாம் இடத்துல, ஆகவே வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வந்துட்டு போகலாம். மேலும் இந்த தலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். ஏன்னா ராகு சுயஸ்தானத்துல யோசிக்கிற விதம், எடுக்கிற முடிவு, இது கூட உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு கவலை உங்களை வாட்டி எடுக்கும். இதனால சரியா சாப்பிட மாட்டீங்க, சரியா தூங்க மாட்டீங்க, அப்படியே டைம் ஆட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும். சரியான தூக்கம் இல்லாதனால பேசிக்கா ஏற்படுற உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேஜரா எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க செய்யற சின்ன சின்ன தவறுகளால அந்தந்த மாதத்துல ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் வந்துட்டு போகலாம். பட் ஆனா அது ஆட்டோமேட்டிக்கா நிவர்த்தி ஆயிடும். அதனால கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்கன்னு சொல்றேன், வேற எதுவும் கிடையாது. பழைய பிரச்சனைக்கு நிவர்த்தி கிடைச்சிருது இந்த மாதத்துல. ஆல்ரெடி ஏதாச்சும் உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்குனாக்கா அதுக்கு இந்த மாதத்துல நிவர்த்தி கிடைச்சிருது. புதுசா ஒரு பிரச்சனையை நீங்களாவே கிரியேட் பண்ணிக்காதீங்கன்னு சொல்றேன். ஆகவே புரிதலோட கவனத்தோட செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்கள் உடல் ஆரோக்கிய ரீதியா டெஃபினட்டா இருக்கும். அண்ட் ஃபைனலி மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, மாதத்தோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா சூரியன் புதன் பதினோராம் இடத்துல இணையறாங்க. புதனாதித்ய யோகம் ரொம்ப சிறப்பு தான். பட் ஆனா சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி, அவர் வந்துட்டு பதினோராம் இடத்துக்கு வராரு. மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த வகையில செலவுகள் இருக்கலாம். கல்வி சார்ந்த வகையில கொஞ்சம் பிரச்சனைகள், இதனால படிப்புல சின்ன சின்ன தடுமாற்றங்கள்லாம் ஏற்பட்டு நீங்களாம். மேலும் மேஜரா எதிர்கொள்ற விஷயம் என்னன்னா, கல்வியில ஒரு சில குழப்பங்கள் வந்துட்டு போகலாம். ஜென்மத்துல இருக்கிற ராகு படிப்பை தொடர முடியாத அளவுக்கு ஏதாச்சும் ஒரு கவனச்சிதறலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தொடர் சிந்தனையை கொடுத்துக்கிட்டே இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே சிந்தனையை தவிர்த்துட்டு செயல்பாடுகள் இறங்கிட்டீங்கனாலே நல்ல வெற்றிகள் டெஃபினட்டா கிடைக்கும். குழப்ப மனநிலையிலிருந்து வெளில வந்துடணும், அதுதான் முதல் ஸ்டெப். குழப்பத்திலேருந்து வெளில வந்துட்டீங்கனாலே தெளிவான ஒரு நோக்கத்துக்காக உழைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நல்ல மாற்றம் இந்த மாதத்துல டெஃபினட்டா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. மேலும் இந்த உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் இந்த மாதத்துல கொஞ்சம் பொருளாதார ரீதியா கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸை மேற்கொள்ளலாம். கல்விக்காக பொருளாதார ரீதியா கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸை மேற்கொள்ளலாம். பட் ஆனால் அது மாதத்துடைய பிற்பகுதியில நிவர்த்தி ஆகுது. கவனத்தோட முழு மூச்சா உங்களுடைய உழைப்பை கொடுத்தீங்கன்னா படிப்புல நல்ல அங்கீகாரம், நல்ல முன்னேற்றம் இந்த மாதத்துல டெஃபினட்டா கிடைக்கும். ஓவராலா இந்த பிப்ரவரி மாதம் மீன ராசியை பொறுத்தளவுல குழப்பத்தை தவிர்த்துட்டீங்கனாலே மேக்சிமம் நீங்க ரெக்கவர்னு அர்த்தம். தொடர் சிந்தனையை அவாய்ட் பண்ணிட்டு செயல்பாடுகள் இறங்கிட்டீங்கனாலே உங்களுக்கு வெற்றி கிடைச்சிட்டுன்னு அர்த்தம். தாய் தந்தையார் இவர்களோட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கன்னா, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் இந்த மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு சீர்வர இருந்துச்சுன்னா இந்த மாதத்துல அனுகூலமான வெற்றிகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. And finally very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள் அது எல்லாமே கிளியரா பதிவிட்டு இருக்கோம். உங்களுடைய ராசி, லக்னம், நட்சத்திரம், ஸோ இது மூணையும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். மேலும் நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி இருபத்தி ஏழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், ஸோ இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு பொதுவான வாழ்க்கை பலன் பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகும், உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும், நீங்க எப்படிப்பட்ட குணம் உடையவரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீடியோ ஒரு வழிவகையா இருக்கும். ஆகவே மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான்.